1000 திரைப்படங்களுக்கு மேல் நடித்தவர். வண்டி சக்கரம் திரைப்படத்தை இயக்கியவர். அந்த திரைப்படத்தில்தான் சில்கு சுமிதாவை இவர்தான் அறிமுகப்படுத்தியவர். ரோசாப்பூ ரவிக்கக்காரி என்னும் மாபெரும் காவியத்தை இயக்கியவர். தமிழ், மலையாளம், தெலுங்கு, படகா என்ற 4 மொழிகளில் நடித்து புகழ் பெற்றவர். தனக்கென தனி உடல் மொழி, தனக்கென தனி வசன உச்சரிப்பு என்று தனி முத்திரையை சினிமாவில் பதித்தவர். உதவி இயக்குநராக, எழுத்தாளராக சினிமாவில் நுழைந்து மாபெரும் நடிகராக நிரூபித்தவர். குணச்சித்திர வேடம், வில்லன் வேடம் என பல வேடங்களில் நடித்து மக்களிடம் பாராட்டையும் பெருமையும் பெற்றவர் மாபெரும் நடிகர் வினுசக்கரவர்த்தி அவர்கள். 1945ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் நாள் மதுரை மாவட்டத்தில் உள்ள உசிலம்பட்டி பக்கத்தில் மேல்புதூரில் ஆதிமூலத்தேவர் மஞ்சுவாணி அம்மாளுக்கு மூத்த மகனாக பிறந்தார். இவருக்கு பிரேமா காந்தன் என்ற இளைய சகோதரரும் குண்டலகேசி என்ற இளைய சகோதரியும் உள்ளனர். இவரது மனைவி கர்ணபு என்பவராவார். இவரின் மகள் சண்முகப்பிரியா பேராசிரியையாக அமெரிக்காவில் உள்ளார். மகன் சரவணப்பிரியன் லண்டனில் மருத்துவராக இருக்கிறார். இவர் ராயப்பேட்டை வெஸ்லே பள்ளியிலும் மீனம்பாக்கம் ஜெயின் கல்லூரியிலும் படிப்பை படித்தார். வணிகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். பள்ளி கல்லூரி நாட்களில் நாடகம் எழுதி நடித்து இயக்கியும் உள்ளார். இவர் அடிப்படையில் cinema கதா ஆசிரியர். அதுவும் கன்னட பட இயக்குனர் புட்டனா கனகலிடம் கதா ஆசிரியராக பணிபுரிந்தவர். தென்னிந்திய ரயில்வே துறையில் துணை ஆய்வாளராக பணிபுரிந்தது எல்லாம் சென்னையிலே தான். பின்னர் செய்த வேலையை விட்டுவிட்டு சினிமாவுக்கு கதை எழுத போனதெல்லாம் இவரின் கலைத்துறை வரலாறு. குணச்சித்திரம், வில்லன், நகைச்சுவை நடிகர் என எல்லா கேரக்டர்களையும் சொலித்தவர். வினு சக்கரவர்த்தியின் நடிப்புக்கு நிகராக இவரது குரலும் மிக பிரபலம். யாராவது ஒரு மிமிக்ரி கலைஞர் இடுப்பில் கையை ஊன்றிக்கொண்டு அல்லது விசிறிக்கொண்டு ஆ என்ற கட்டை விரல் குரல் எடுத்து ஒருமலாக ஒரு வசனத்தை பேச ஆரம்பித்தால் நிச்சயம் அவர் வினுசக்கரவர்த்தி வாய்ஸை பேசப் போகிறார் என்று சத்தியம் செய்து விடலாம். அந்த அளவுக்கு புகழ் பெற்றது அவர் குரல் கீர்த்தி. கன்னட இயக்குனர் புட்டனா கனகல் அவர்களிடம் இவர் கதாசிரியராக பணிபுரிந்த பரசக்கே கண்ட தின்மா படம்தான் நடிகர் சிவகுமார் தமிழில் நடித்து வெள்ளி விழா கண்ட ரோசாப்பூ ரவிக்கைக்காரி என்ற திரைப்படம். இந்த படத்தின் மூலமாக தமிழ் திரைக்கு வந்தவர் வினுசக்கரவர்த்தி. அதற்கு பிறகு 1000 படங்கள் தாண்டி திரைத்துறையில் நின்றார். இவரது 1000வது படம் முனி.
மாஸ்டர் இயக்குனர் லாரன்ஸ் இயக்கி மாபெரும் வெற்றி பெற்ற முனி திரைப்படம்தான் இவரது 1000வது படமாகும். வண்டி சக்கரம் படத்தின் மூலம் விஜயலட்சுமி என்கிற பெண்ணை சிலுக்கு ஸ்மிதாவாக அறிமுகப்படுத்தியவர் Vinusakkaravarthi தான். அறிமுகப்படுத்தியது இல்லாமல் சில்க் ஸ்மிதாவின் கடைசி கால வரையும் அவருக்கு மாரல் சப்போர்ட்டா இருந்தார். தன் மனைவியை கொண்டு சில்க் ஸ்மிதாவுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தவர் என்பது பலருக்கு தெரியாத செய்தி. இயல்பிலேயே நகைச்சுவை உணர்வு அதிகம் கொண்டவர் Vinusakkaravarthi என்பதை அவரது டிவி பேட்டிகளில் காண முடியும். ஒரு பேட்டியில் தூங்காதே தம்பி தூங்காதே படத்தில் கமலோடு Vinusakkaravarthi நடித்திருக்கும் போது அவரது தொந்தியை குறைப்பதற்கு கமல் ஒரு வைத்தியம் சொல்லியிருக்கிறார். அது இதுதான். காலையில் படுக்கையை விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி உங்க கைகள் இரண்டையும் படுக்கையில் ஊன்றி கால்களையும் உடலையும் தலையையும் தரையில் படாமல் எழும்பி 10 நொடிக்கு நில்லுங்கள். அப்படி செய்தீர்களானால் கொஞ்ச காலத்திற்குள் உங்கள் தொந்தி குறைந்துவிடும், நீங்கள் ஸ்லிம் ஆகிடுவீங்க. இந்த யோகாசனத்துக்கு பெயர் மயிலாசனம் என்று கமல் சொல்லியிருக்கிறார். அவ்வளவு கவனமா கேட்டுக்கிட்டேன், ஆனா ஒரு நாள் கூட அதை செய்யவே இல்லை என சொல்லிவிட்டு கட்டை குடலில் வெடித்து சிரித்திருக்கிறார். அந்த அளவுக்கு நகைச்சுவை உணர்வு உள்ளவர். அதே நேரத்தில் கொஞ்சம் முரட்டுத்தனம் கொண்டவர். நல்லா இருக்கீங்களானே என கேட்டா, ஏன் நல்லா இல்லைன்னா நீ நல்லா வைக்க போறியான்னு கேட்பார். ஆனால் அவரோடு பழகிய என்னை போன்றவர்களுக்குத்தான் தெரியும் அவர் எத்தனை கனிவானர் என்று என்கிறார் நடிகர் Radharavi அவர்கள். அப்போ அதிமுக பேச்சாளர் கிருஷ்ணகிரியில் ஒரு கூட்டத்தில் பேசுவதற்காக ஒரு ஹோட்டல் அறையில் தங்கியிருந்தேன். பக்கத்தில் Vinusakkaravarthi தங்கியிருக்கிறார். அது எனக்கு தெரியாது. அறையை விட்டு வெளியே வந்து பார்த்தேன். ஒரே கூட்டம், சண்டை சச்சரவு. இடையில் நின்றுகிட்டு Vinusakkaravarthi அண்ணன் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் விசாரிச்சப்போதான் தெரிஞ்சது, அவரோடு பேச வந்தவங்க கிட்ட ஏதோ தவறா வார்த்தையை விட்டுட்டார். அப்புறம் நான் புகுந்து பேச சண்டை சமாதானம் ஆச்சு என்கிறார் Radharavi. வினு சக்கரவர்த்தியும் தானும் ரஜினியின் சிவா படத்தில் நடித்த போது நடந்த நகைச்சுவை நிகழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார் Radharavi. மேலும் நடிகர் Radharavi அவர்கள் Vinusakkaravarthi அவர்கள் பற்றி பேட்டியில் கூறியிருக்கிறார். Vinusakkaravarthi அண்ணன் எப்போதும் நல்ல டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணுவார். வீட்டிலிருந்து வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை எல்லாம் போட்டுக்கொண்டு இன் பண்ணி கூலிங் கிளாஸ் மாட்டி கொண்டு வந்தார். பம்பாயில் ஃபைட் சீன் ஷூட்டிங், ஏன் இப்படி வேஷம் கட்டி வந்திருக்கீங்க, அங்கே ஃபைட் சீனில் வில்லனா உங்களை ஹீரோ கீழே போட்டு புரட்டி எடுக்க போறார், அதுக்கா இப்படின்னு கேட்டேன். இல்லை ரவி, ஷூட்டிங் முடிஞ்சதும் குளிச்சுட்டு ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்ந்தா சும்மா ஜம்முன்னு தூங்கிட்டு வீட்டுக்கு போகணும், அதுக்கு தான் இப்படின்னு சொன்னார். ஆனால் சண்டை காட்சி முடிய நேரமாகி அப்படியே அழுக்கு துணியோடு ஃப்ளைட் பிடிக்க ஓடினார் Vinusakkaravarthi அண்ணன். இதையெல்லாம் பார்த்த ரஜினி அன்னைக்கு விழுந்து விழுந்து சிரித்தார். இதுதான் Vinusakkaravarthi அண்ணன்.
இன்னொரு சம்பவம் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். அவர் ஒரு படம் எடுக்க ஆரம்பித்து ஒரே நாள் ஷூட்டிங்கோடு நிறுத்தி கொண்டார். ஏன்னேன்னு கேட்டேன். இல்லை, இந்த படம் சரியா வந்தாலும் போட்ட காசு கூட கைக்கு வராதுன்னு தோணுது, அதான் நிறுத்திட்டேன்னு சொன்னார். அந்த படத்துல நடிக்க நடிகர் நடிகையருக்கு அட்வான்ஸாக கொடுத்திருந்த பணத்தை கூட அவர் திரும்பி கேட்கவில்லை என்றார். Vinusakkaravarthi வாழ்வின் இன்னொரு கோணத்தை ஒரு பேட்டியில் சிவகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த காலத்தில் இருந்து வந்த நீல நில வசன பாணியை வண்டி சக்கரம், ரோசாப்பூ ரவிக்கிக்காரி போன்ற படங்களில் உடைத்தவர் Vinusakkaravarthi. எனக்கு தெரிந்தவரை cinema வாழ்க்கையையும் குடும்ப வாழ்க்கையையும் பேலன்ஸ் செய்து நடத்தி கொண்டு போனவர்களில் Vinusakkaravarthi முக்கியமானவர். கரடு முரடானவர், கண்டிப்பானவர் என்றெல்லாம் அவரை பற்றி சொல்வார்கள். இவையெல்லாம் ஒழுக்கமாக இருக்க அவர் எடுத்துக்கொண்ட மெனக்கடல்கள் தான் என்று சிவகுமார் கூறியிருக்கிறார். அதனால் தான் அவரது பிள்ளைகளை நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கினார். ஒரு மகன், ஒரு மகள். மகன் சரவணப்பிரியன் லண்டனில் மருத்துவர், மகள் சண்முகப்பிரியா அமெரிக்காவில் பேராசிரியர். பரபரப்பான cinema வாழ்வையும் அமைதியான குடும்ப வாழ்க்கையும் பெற்ற எனது நண்பர் Vinusakkaravarthi ஆன்மா சாந்தியடைய வேண்டும் என சிவகுமார் ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார். இந்தியில் சில்க் ஸ்மிதா வாழ்க்கை படம் பற்றி டர்ட்டி பிக்சர் என்ற பெயரில் உருவாகி வந்தபோது சில்க் ஸ்மிதா வாழ்க்கை கதையை நான் எடுத்தால் தான் அது உண்மையாக இருக்கும், ஹிந்தி மொழியில் எடுக்கக்கூடாது, அப்படி எடுத்தால் தணிக்கை அலுவலகத்துக்கு முன்பு நான் போராட்டம் நடத்துவேன் என்றார். தான் கண்டுபிடித்து தென்னிந்திய கனவு கன்னியாக வளர்த்தெடுத்த தன் குடும்ப உறுப்பினரில் ஒருவராக மதித்த சில்க் ஸ்மிதா பற்றி கடைசி வரை அவர் படமே எடுக்கவில்லை என்பதுதான் காலம் எழுதி முடித்த கதை. பாரதி ராஜா இயக்கிய மண் வாசனை திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் அவர் நடிப்பு பிரபலமாக இருக்கும். அவருடைய கருப்பு உருவமும் அப்படியே தென் மாவட்ட அந்த மண்ணின் முகமாக பாரதி ராஜா அந்த திரைப்படத்தில் அறிமுகம் செய்திருப்பார். அந்த படத்திலிருந்தே இவர் நடிப்பில் பல படங்களில் புகழ் பெற்றார். இவர் சிறந்த நடிகர் அப்படி என்பதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். நாட்டாமை திரைப்படத்தில் ஒரே ஒரு காட்சியில் தான் வருவார். அப்போது மீனாவின் தந்தையாக அவர் அந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். ஒரு காட்சியில் வந்தாலும் ஆனால் மனதில், ரசிகர்கள் மனதில் படம் முழுவதும் அவர் வந்தது போன்ற ஒரு மன நிறைவை உருவாக்கும். அந்த அளவில் ஒரு காட்சியில் வந்து மனதில் நின்றவர். தொழில் நிமித்தமாக வந்தவர் அந்த பகுதியில் நாட்டாமை சரத்குமாரை பார்க்க அவர் வீட்டுக்கு வருகின்றார். பார்த்துவிட்டு இந்த வழியா வந்தேன், உங்களை பார்த்துட்டு போலான்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன் என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்பும் போது நாட்டாமை சரத்குமார் ஒரு வசனம் பேசுவார். வந்துட்டீங்க, வாயு வயிறுமா இருக்கிற பிள்ளைய நல்லா இருக்கியான்னு கேட்டு போங்க அப்படின்னு ஒரு வசனம் பேசுவார். அதற்கு Vinusakkaravarthi திருப்பி வசனம் பேசுவார். நாட்டாம வீட்டில் பொண்ணை கொடுத்துட்டு நல்லா இருக்கியாமன்னு கேட்டா நாக்கு அழியிருங்கய்யா, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்புவார். இந்த காட்சியை மீனா பார்த்து கொண்டிருப்பார் அந்த திரைப்படத்தில். அதற்கு முன்பு தான் ஒரு பெரிய தொழிலதிபர் மகள், பணக்காரி, வசதியாக வாழ்ந்தவள் என்று அடாவடித்தனம் செய்து கொண்டவர் மீனா. அந்த கதையில் நாட்டாமை என்பவரை மதிக்காத ஒரு கதாபாத்திரமாக இருந்தவர். இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், இவ்வளவு பெரிய தொழில் வைத்திருக்கிற நம் தந்தையார் நாட்டாமை சரத்குமார் அவர்களிடம் இவ்வளவு பணிவாக நடந்து கொள்கிறார்களா, நாட்டாமை எவ்வளவு நல்ல மனிதராக இருப்பார் என்று அவர் அப்படியே மாறிக்கொண்டு திரும்ப சரத்குமார் அவரிடம் மன்னிப்பு கேட்பார். இந்த ஒரு காட்சியில் வேறு எந்த நடிகர் நடித்திருந்தாலும் அது மனதில் நின்றிருக்காது. அந்த அளவிற்கு அவர் வந்து அந்த பிளாஸ்கெட் ஒரு ஷாட் போடுவாங்க, மீனா நினைச்சு பார்க்குற மாதிரி அவர் பரபரப்பாக பேசிட்டு வருவார் மேனேஜர்கிட்ட, அந்த கம்பெனியில் என்ன போயிட்டு இருக்கு, இங்கே எவ்வளோ போயிட்டு இருக்கு, இங்கே என்ன அப்படின்னு சொல்லி அப்படி பரபரப்பாக ஒரு பெரிய தொழிலதிபர் அதை நினச்சி பார்த்துட்டு அப்படியே கட் பண்ணியிருப்பாங்க. இவர் சரத்குமார் முன்னாடி கையை கட்டிக்கிட்டு அப்படி குனிஞ்சு நிற்பார். இந்த நடிப்பு அந்த கதையில் வேறு எந்த நடிகனாலும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நடிகர் Vinusakkaravarthi அவர்கள். இது மாதிரி பல திரைப்படங்களில் அவர் சாதனை புரிந்தவர். வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் Comedy நாயகனாகவும். பஸ்ஸை வைத்து ஒரு திரைப்படம் வந்தது, முரளியும் வடிவேலும் நடித்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் உள்ள காமெடியெல்லாம் பெரிதாக இன்று மக்களால் ரசிக்கப்படும் காமெடியாக அமைந்தது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மாபெரும் கலைஞர் Vinusakkaravarthi அவர்கள். அதே போன்று படப்பிடிப்பில் நேரத்துக்கு வரக்கூடிய நடிகர், Director என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே செய்யக்கூடிய ஒரு நடிகர். டப்பிங் தியேட்டரிலும் அவர் அந்த சின்சியராக அவர் பேசக்கூடிய அந்த வசன உச்சரிப்புகளை ரசித்து கொண்டாக இருக்கலாம். நான் உதவி இயக்குநராக பணியாற்றிய திரைப்படத்திலும் நான் அவருடன் பழகியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் அவருடைய பிஹேவியர் ஷூட்டிங்கிலும் சரி டப்பிங் தியேட்டரிலும் சரி ரொம்ப சினிமாவை தொழிலை நேசிக்கக்கூடிய ஒரு கலைஞராக இருந்தார். cinema உலகம் இருக்கு வரை Vinusakkaravarthi என்ற மகா கலைஞரின் பெயரும் புகழும் நிலைத்து இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.